வணக்கம். தமிழ்நாடு பட்டயம் பட்டம் பெற்ற யோகா ஆசிரியர் சங்கம் சார்பில் சென்னை பத்திரிகையாளர் மன்றத்தில் செய்தியாளர் சந்திப்பு நடைபெற்றது. இதில் தமிழ்நாடு மாநில பொதுச் செயலாளர் காசிநாததுரை அவர்கள் கூறியபோது, யோகா பயிற்சியாளர்களை தமிழ்நாடு ஆயுஷ் மையத்தின் மூலமாக மத்திய அரசு வழிகாட்டுதலோடு பிறப்பித்த ஆயுஷ்மான் பாரத் திட்டத்தின் கீழ் அரசு ஆரம்ப சுகாதார நிலையங்களில் ஆண் பெண் என இருபாலாரும் பணியாற்றி வருகிறார்கள். ஆண்களுக்கு எட்டாயிரம் சம்பளமும் பெண்களுக்கு ஐந்தாயிரம் சம்பளம் அடிப்படையில் ஊதியம் பெற்று வந்த நிலையில் கடந்த ஒன்றரை வருடங்களுக்கு மேல் சம்பளம் வழங்காமல் நிலுவையில் உள்ளது என்பது குறித்தும் இயக்குநர்களை சந்தித்து கேட்டபொழுது மத்திய அரசு இன்னும் நிதி தரவில்லை என்றும் ஊதியத்தை வழங்காமல் யோகா ஆசிரியர்களை பணியிலிருந்து நீக்க உத்தரவிட்டனர். இவ்விஷயத்தில் அரசு தலையிட்டு நடவடிக்கை எடுக்க வேண்டுமென கோரிக்கை விடுத்தனர்.
உடனடியாக வந்து ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல இருந்து இவங்களை வந்து உடனடியாக பணி நியமிக்கணும், பணியிலிருந்து விடுபடணும் அப்படின்னு சொல்லிட்டு குறுஞ்செய்தி அனுப்பியிருக்காங்க. எங்களுக்கு வந்து ஒரு ஆச்சரியமா இருந்துச்சு. என்ன வந்து ஆல்ரெடியா வந்து ஏற்கனவே வந்து அந்த பணியிலேருந்து யோகா பயிற்சியாளராக ரெண்டு ரெண்டரை வருஷமா இருக்கோம். குறுஞ்செய்தி எதுக்கு அனுப்புறாங்க, யார் அனுப்புறாங்கன்னு தெரியல. உடனடியாக வந்து எல்லா சித்தா டாக்டர்களுக்கு வந்து ஒரு மிரட்டல் மாதிரி அனுப்பியிருக்காங்க. உடனடியாக வந்து இவங்களை வந்து நீக்கட்டா உங்களுக்கு வந்து துறை ரீதியாக வந்து ஆக்ஷன் எடுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சித்தா டாக்டருக்கு வந்து மெசேஜ் அனுப்புவோம். எங்க உடனடியாக இந்த ஏழாம் தேதி வந்து ஈவினிங் வந்து நிப்பாட்டுங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் நிப்பாட்டாங்க. நாங்கள் உடனே வந்து இயக்குனர் கேட்டதுக்கு வந்து எங்களுக்கு தெரியாது, யார் அனுப்புங்க எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்லிட்டு அவங்கள வந்து தண்ணி வச்சுட்டாங்க. இதுல வந்து என்ன ரீசன் தான், அந்த யோகாண்டு நேச்சுரோபதி கல்லூரியில வேலை பார்க்குற முதல்வர் வந்து அந்த ஒருவரும் மட்டும் மூணு துறையில இருக்காங்க. அது வந்து செய்தியாளர் வந்து கண்டிப்பா வந்து கேட்டு அரசுக்கு தெரியப்படுத்தணும். கல்லூரி முதல்வர் இருக்காங்க, அதே மாதிரி இணை இயக்குநர் இருக்காங்க, அதே மாதிரி நோடல் ஆஃபீஸர் மூணு பதவியில ஒருத்தர் இருக்காரு. அது எந்த ஸ்டேட்லயும் இல்லாத ஒரு பதவி வந்து ஒரு தமிழ்நாட்டில் மட்டும் இருக்காங்க. அவர் வந்து ஒரு கல்லூரி முதல்வர் இருந்தா ஒண்ணு வந்து பிஹெச்டி முடிச்சிருக்கணும், இன்னும் வந்து ஒரு அணுகு ரீதியாக வந்து பேராசிரியர் இருக்கணும். ஒரு அஞ்சு வருஷம் குறைஞ்சது வந்து அஞ்சு வருஷம் பத்து வருஷம் பேராசிரியர் இருக்கணும். அப்பதான் முதல்வர் ஆக முடியும் ஒரு கல்லூரியில். தமிழ்நாட்டுக்கே வந்து ஒரு முதல்வர் இருக்கக்கூடிய ஒரு கல்லூரி முதல்வர் வந்து ஒரு எந்த அடிப்படையில் வந்து இங்க வந்து நேச்சுரல் யோகாண்டு நேச்சுரோபதி வந்து முதல்வர் இருக்கான்னு தெரியல. அது பல தடவை வந்து பேப்பர்ல வந்துருச்சு. அரசு வந்து இது வந்து ஸ்டெப் எடுக்கலை. உடனடியாக வந்து ஒருவர் வந்து எப்படி ஒரு மூணு துறையில இருக்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர் தான் வந்து எங்களுக்கு வந்து ஒரு நல்ல முடிவு எங்களுக்கு கொடுக்கணும். அதுபோல இந்த ரெண்டரை ஒன்றரை வருஷமா வந்து எங்களுக்கு சம்பளம் வரல, சரிங்களா? பெரிய வாழ்வாதாரத்தை இழந்திருக்கும். எங்களுக்கு வந்து தொழிலாக வந்து இந்த யோகா துறை தான், சரிங்களா? காலையில யோகா பண்ணுவோம், அது மாதிரி ட்ரீட்மெண்ட் பண்ணுவோம், அது மாதிரி ஈவினிங் வந்து யோகா தான் எங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக வந்து இந்த யோகா கலையில தான் நாங்கள் வந்து இருக்கோம். அது மாதிரி யோகா நேச்சுரோபதி முடிச்சவங்க வந்து டாக்டர்னு சொல்லக்கூடிய அவங்களை வந்து யோகா இன்ஸ்ட்ரக்டர் நாங்கள் வந்து வெளியில போன உடனே அவங்க வந்து அதே சம்பளத்துக்கு ஐயாயிரத்துக்கு எட்டாயிரத்துக்கு வந்து அவங்களுக்கு நியமிக்கிறதுக்காக ஏற்பாடு பண்ணியிருக்காங்க.
இதுல இருந்து பெரிய உள்நோக்கம் இருக்கு என்னன்னா, இவங்க வந்து டிம்மிலே வந்து ஒரு சிலவர் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, அந்த வந்து பிஎன்எஸ் ஸ்டூடெண்ட் பேரண்ட்ஸ் இப்போதைக்கு ஒரு நாலாயிரம் கொடுங்க, உங்களுக்கு வந்து நீ ஒரு ஆறு மாசம் ஒரு வருஷம் நீங்க வந்து ஸ்ட்ரைக் மாதிரி பண்ணுங்க, அப்போ வந்து உங்களுக்கு வந்து அதுக்கடுத்து ஒரு அஞ்சு லட்சம் கட்டுங்க, உங்களுக்கு வந்து ஒரு நல்ல சம்பளம் வந்துடும் அப்படின்னு சொல்லி ஆசை வார்த்தை கூறி அவங்களை வந்து இப்போ உள்ள கொண்டு வராங்க. ஆல்ரெடி ஏற்கனவே வந்து இருநூத்தி ஐம்பது பேர் வந்து ஒரு வருஷமா சம்பளம் வாங்கிட்டு ஒன்றரை வருஷம் சம்பளம் இல்லாம இருக்கான். அவங்களுக்கு உடனே நீக்கி விட்டு அதே இடத்துல வந்து என்ன பண்றாங்க, இப்போ வந்து யோகா பயிற்சியாளர் நியமிக்கிறாங்க. அது வந்து அரசுக்கு வந்து ஒரு எதிர்வினையை ஆட்டணும், இவங்க அரசுக்கு அவப்பெயர் ஏற்படுத்தணும்னு சொல்லிட்டு அங்கே உள்ள ஒரு சிலவர் வந்து தூ தூண்டி விடுறாங்க. உடனடியாக அந்த அரசு வந்து எங்களுக்கு வந்து நல்ல தீர்ப்பு வழங்கணும் என்பதை கேட்டுக்கொள்கின்றோம். இது இது மட்டும் இல்லாமல் இதற்கு முன்னாடி வந்து ரெண்டாயிரத்தி ஏழுல வந்து ஐயா கலைஞர் ஆட்சி இருக்கும்போது வந்து யோகா பயிற்சியாளர் நியமித்தாங்க எல்லா விளையாட்டுத்துறைக்கும். அவங்களுக்கு வந்து இப்போ இரு இருக்கக்கூடிய திராவிட மாடல் அரசு முதலமைச்சர் அவர்கள் உடனடியாக அவர்களை வந்து ஒருங்கிணைத்து அனைத்து துறைகளுக்கும் யோகா பயிற்சியாளர் நியமிக்க வேண்டும் என்பதை எங்களுடைய குறிக்கோளா இருக்கு. அதுபோல வந்து அனைத்து பள்ளிகளுக்கும் கல்லூரிகளுக்கும் யோகா பயிற்சியாளர் நியமிக்க வேண்டும் என்பது எங்களுக்கு குறிக்கோளா இருக்கு. தயவுசெய்து முதலமைச்சர் அவர்கள் இப்போ உள்ள யோகா பயிற்சியாளர்களை உடனடியாக பணி பாதுகாப்பு வழங்க வேண்டும். இப்போ இருக்கக்கூடிய நிலுவையில் இருக்கக்கூடிய ஊதியத்தொகையை உடனடியாக வழங்க வேண்டும் என்பதால் எங்களுடைய முதல் முதலமைச்சர் அவர்களுக்கு வேண்டுகோள் வைக்கின்றோம்.
சார், இப்ப அந்த விலை பேசப்படுறது வந்து உண்மைதானா இல்ல வதந்தியா சார்?
இல்ல வதந்தி இல்ல, இது அது விசாரிக்கணும். அது நேரடியாக வந்து இது எதனால வந்து உங்களுக்கு
நீங்க தலைவர் பொறுப்புல இருக்கீங்க. அவங்க காலேஜ் வரலையா? நீங்க
இல்ல எங்களுக்கு வந்து வாய்மொழி செய்தியாக வந்திருக்கு. அது உடனடியாக வந்து எதனால வந்து இவங்களை வந்து உடனே நிப்பாட்டிருக்கீங்க? இருநூத்தி ஐம்பத்தி மூணு பேர் வந்து அரசு ப சுகாதாரத்துறையை வேலை பார்க்குறாங்க. எதுக்கு வந்து உடனடியாக வந்து நீக்கமே வெளியேற்றணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ச்சியா இருக்குது. ஏன்னா வந்து மெசேஜ் அனுப்பக்கூடாது. இப்போ வந்து ஒரு அரசு துறையை வேலை பார்க்குறேன்னு சொன்னா அதுக்கு வந்து என்ன செய்யணும், லெட்டர்.